எதையும் உண்மையாக புரிந்து கொண்டு வாழ்வதில்தான் இன்பம் இருக்கிறது. எதுவும் என்னவாக இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அதுவாக அதன் நிலை மாற்றம் அடைவதை உணரலாம். நமக்கு உகந்தது எது என்பதை இனம் கண்டு அது நமக்கு உகந்ததாக மாற்றம் பெற்றுவிட்டது என்று எண்ணும்போது அதன் முழு பயனையும் அனுபவிக்க முடியும். வறுமையை பற்றிய எண்ணம் இருக்கும்போது அது ஆழ்மனதில் பதிவாகி அதன் தன்மையை பெறுகிறது. வறுமையை போக்குவோம் என்பதில் வறுமை அடிமட்ட எண்ணமாக இருக்கிறது. மாறாக வளம் பெருக்குவோம் என்று எண்ணும்போது வளமான வாழ்வுக்கு வித்திடும் தன்மையை உணரலாம். இவ்வாறு உடன்பாடான பாசிட்டிவ் தாட்ஸ் எண்ணங்களை மனதில் விதைக்கும் போது அதற்கு ஏற்றாற்போல் நன்மையே அனுபவிப்போம். விதைக்கு அதன் விளைவு, வளர்ச்சி, சக்தி பற்றி எதுவும் தெரிவ தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் மனிதனுக்கு அத்தனையும் தெரியும். எனவே விதைப்பதை சரியாக விதைக்க வேண்டும். வேளாண்மை செய்யும் யாரிடமும் தாம் விதைத்தது நல்ல விளைவுகளை தரும் என்ற நம்பிக்கை இருக்கிறதல்லவா? அதுபோன்று ஒவ்வொரு எண்ணத்திலும் செயலிலும் உடன்பாடான நம்பிக்கையே வைக்க வேண்டும். எதிர்மறையான எண்ணங்கள் எதிர்மறையான விளைவுகளையே தரும். வாழ்வில் இறப்பை தவிர வேறு எதுவும் நிச்சயமில்லை. எனவே நிலையற்றது என்பதே வாழ்வின் மறு பெயராக கொள்வது சரியாகும். இதை உணர்ந்து கொண்டால் பாதுகாப்பு தேடும் படலம் மறைக்கப்பட்டுவிடும். தடுமாற்றம் இருக்கும்போது தடமாற்றம் ஏற்படுவது இயற்கை. இது போன்ற சூழ்நிலைகளில் கவலைப்படுவதோ ஆத்திரப்படுவதோ இவற்றை சரி செய்யாது. மாறாக மேலும் மேலும் துன்பத்தை தான் கொடுத்து கொண்டிருக்கும். எதையும் அமைதியோடும் துணிவோடும் மகிழ்வோடும் ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு ஏற்றுக்கொள்ளும் போது எதிலும் இன்பமயம் படர்ந்திருப்பதை உணரலாம். இந்த நிலைதான் உறவுகளை சிறப்பாக வளர்க்க உதவும். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து. திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன்.